Hi friends, welcome to Trust Job channel. இந்த சேனலில் நம்ம நிறைய ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து என்ன ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐடிபிஐயில் வந்து ஜாப் வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம இந்த இது வந்து வீடியோ வந்து நம்ம நேற்றே மேக் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எப்படி apply பண்ணுறது, இந்த தொள்ளாயிரத்தி இருபது வேகன்சிக்கு வந்து என்ன பண்ணுறதுங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் வந்து நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதுக்கு வந்து எப்படி apply பண்ணுறதுங்கிற வீடியோ வந்து நான் வேணுமா அப்படின்னு வந்து கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணுறோம். இதுக்கு வந்து எப்படி apply பண்ணுறதுங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா apply லிங்க் வந்து நான் கீழே வந்து கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில். அந்த லிங்கை டச் பண்ணி இப்படி வந்தீங்க அப்படின்னா இப்படி இந்த பேஜுக்கு வந்து நீங்கள் வருவீங்க. இந்த பேஜுக்கு வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு click here for new registration அப்படின்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் அதை வந்து நீங்கள் பார்த்துருங்க. அது என்ன அப்படின்னா, அது போல் நீங்கள் வந்து அந்த டேட் ஆஃப் இது வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. எப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க, எப்போ எண்டு டேட்டு, அந்த இது வந்து கொடுத்துருக்காங்களா என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஃபஸ்ட் நேம், அதுக்கடுத்து வந்து கன்ஃபார்ம் ஃபஸ்ட் நேம், இது மாதிரி வந்து எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்துருங்க. ஓகேங்களா? நான் இப்போ வந்து என் நேமும் தரேன். அதுக்கடுத்து வந்து கன்ஃபார்ம் ஃபஸ்ட் நேம் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து மிடில் நேம் வந்து மேண்டேட்டரி இல்லை, அதனால் வந்து நம்ம விட்டுறலாம். கன்ஃபார்ம் மிடில் நேமும் கொடுக்கல, லாஸ்ட் நேமும் கேட்கல. ஓகேங்களா? அதுக்கடுத்து உங்களோட மொபைல் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க, அதை வந்து நீங்கள் கொடுங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம் கேட்டிருக்காங்க, அதை வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் இருந்தது அப்படின்னா கொடுங்க, இல்லைன்னா வந்து தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி வந்து கேட்குறாங்க. இமெயில் ஐடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து இது மாதிரி கொடுத்துட்டு டொமைன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும், அட் ஜிமெயில் டாட் காமா என்ன அப்படிங்கிறத. அதுக்கடுத்து கன்ஃபார்ம் இமெயில் ஐடியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் மேலே டைப் பண்ணிக்கிறத மறுபடியும் டைப் பண்ணணும். அட் ஜிமெயில் டாட் காம் அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக போட்டுடணும். ஓகேங்களா? இப்படி வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயிலுக்கு ஐடி அண்டு ஒரு பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இதை வந்து நீங்கள் வச்சு தான் வந்து நீங்கள் வந்து எதனால் வந்து செக் பண்ண முடியும். நீங்கள் வந்து அப்ளிகேஷன் உங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து அதில் இது பண்ணிடணும். இதெல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு வந்து கீழே இருக்கும், அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. Are you sure the data வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்னு கேட்குது. ஓகேனா ஓகே கொடுத்துருங்க, அதர்வைஸ் கேன்சல் கொடுத்துருங்க. ஓகே வந்து நம்ம இப்போ கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஓகே கொடுத்ததுக்கப்புறம் your provisional registration number is வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு பாஸ்வேர்டு வந்து அவங்க வந்து அனுப்பிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. Your registration will valid only on application fees வந்து நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து எல்லாமே வேலிட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா scanned photography of the candidate and sign அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிங்க. உங்களோட scanned photo copy and signature வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா, முன்னாடியே வந்து ஸ்கேன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஓகேங்களா?
ஸ்கேனடு ஃபோட்டோ காப்பி வந்து எவ்வளோ இதில் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. என்ன டைமென்ஷனில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து எத்தனை கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து இதாயிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. பேசிக் டீட்டெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கேட்டகரி செலக்ட் பண்ண சொல்லும். நீங்கள் எந்த கேட்டகரி வரீங்க அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. யூஆரா, ஓபிசியா, எஸ்டியா, எஸ்டியா இவங்க மாதிரி செலக்ட் பண்ணிங்க. Are you person with bench mark disability forty percentage and above அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து ஏதாவது டிசபிள் பர்சன், அதாவது ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது இருந்ததுன்னா எஸ்ன்னு கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இதில் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபைன் ஃபில் பண்ணுற மாதிரி வரும். இல்லை அப்படின்னா வந்து நோன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் எதுவும் தேவையில்லை. மேண்டட்டரி வந்து கொடுத்து கொடுத்துருக்கிறத மட்டும் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். Are you child or family members of those died in riots இது மாதிரி கேட்டிருக்காங்க. இது வந்து நோனா நோ கொடுத்துருங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கேட்குற மாதிரி வரும். Religion to which you belong, நீங்கள் என்ன ரிலீஜியன் வரீங்க, ஹிந்துவா முஸ்லீமா இது மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. மைனாரிட்டி கம்யூனிட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நோ அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னு சொல்லிடுங்க. இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துங்க. உங்கள் இதில் யாராவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸ் டிஸ்ட்ரிக். ஓகேங்களா? உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஸ்டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் தமிழ்நாடு தான் வரும். தமிழ்நாடு கொடுத்துருங்க. நேஷ்னாலிட்டி இந்தியன் வந்து கொடுத்துக்குங்க. ஸ்டேட் எக்ஸாமினேஷன் பிலாங்ஸ் எங்கே வந்து உங்களுக்கு வந்து எந்த ஸ்டேட்டில் வந்து அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு வந்து கொடுத்துருங்க. சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம், சேலம் இது மாதிரி எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது. தமிழ்நாட்டில் இதில் இந்த சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு இது மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு வந்து எது நியர்பையோ அதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. எனக்கு வந்து ஈரோடு ஈரோடு தான் நியர்பை, அதனால் நான் வந்து ஈரோடு சூஸ் பண்ணிக்கிறேன். உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து போடுங்க. இது என்னோடய ஒரிஜினல் டேட் ஆஃப் பர்த் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் போடுங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா இயர் வந்து ninety six to two thousand ஒனில் வந்து பிறந்தவங்க தான் apply பண்ண முடியும். ஸோ வந்து நான் நைன்ட்டி சிக்ஸ்னு வந்து சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து என்ன மே மேல் ஆர் ஃபீமேல், அது வந்து ட்வி ட்வின் பிரதரா சிஸ்டர் அப்படின்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரிலாம் இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ், மேரிடா அன்மேரிடா இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபாதர் நேம், மதர் நேம் இது மாதிரிலாம் கேட்டிருக்காங்க, கொடுத்துருங்க.
அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொடுத்துட்டு டிஸ்ட்ரிக் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான், நம்ம வந்து தமிழ்நாடு கொடுத்துட்றோம். பின்கோடு வந்து கொடுத்துருங்க. சேம் அஸ் பர்மனெண்ட் அட்ரஸ் அப்படின்னா இது மட்டும் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே எல்லாமே வந்து ஃபில் ஃபில் ஆயிரும். Choose the address for the G S T involve communication purpose அப்படின்னு மட்டும் கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இதுக்கு தௌசண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது வந்து வேலிடேட் இது வந்து கொடுத்துருங்க. ஒன் மோர் எரர் இருக்குது, ஏதாவது எரர் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கும். ஓகேங்களா? ஒன் மோர் எரர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கேட்டிருக்காங்க. Nineteen ninety six to two thousand one தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம நைன்டீன் நைன்டி செவன் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? வெரிஃபைடு சக்ஸஸ்ஃபுல்லி. ஏதாவது ட ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து ஃபைண்ட் அவுட் காமிக்கும். ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா வந்து நெக்ஸ்ட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துடலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு செமஸ்டர் வைஸாக வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். கிராஜுவேட்ஸ் உங்களோட college name, name of university, degree பார்த்தீங்கன்னா என்னங்கிறது, பிஇஆர் பிடெக் அப்படின்னா பிஇனா அதர்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துங்க. டே டேட் ஆஃப் பாசிங் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த மந்த்லேயோ அதை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. ஓகேங்களா? பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்கு, இந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதே இது வந்து இந்த இது எல்லாத்தையும் எயித்து எட்டு செமஸ்டரையும் சேர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே வரணும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் மெயினாக வந்து பார்த்துங்க. அதுக்கடுத்து போஸ்ட் கிராஜுவேஷன் ஏதாவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கொடுத்துங்க. ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஓகேங்களா, அது இருந்துன்னா வந்து அதை கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நான் ஃபில் பண்ணிட்டு வந்துடுறேன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கரெக்டாக ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேருந்து எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு மார்க் வந்து இப்போ வந்து செவன்ட்டி செவன் பாயிண்ட் எயிட் அப்படின்னா செவன்ட்டி செவன் எயிட் அப்படின்னு போயிட்டு, அதாவது செவன் செவன் எயிட் அப்படிங்கிறத வந்து போட்டு டோட்டல் மார்க்ஸ் வந்து தௌசண்ட் அப்படின்னு வந்து நீங்கள் போட்டுறணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் செமஸ்டர் ஒன் செமஸ்டர் டூ எல்லா எயித்து எட்டு செமஸ்டருக்கும் போட்டுருங்க. இல்லாத செமஸ்டருக்கு ஜீரோன்னு வந்து போட்டுருங்க. இந்த மார்க்ஸ் வந்து டோட்டல் மார்க்ஸ் வந்து தௌசண்ட் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிக்கங்க. இப்போ போஸ்ட் கிராஜுவேட்ஸ் ஏதாவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை ஃபில் பண்ணிக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கடுத்து நேம் ஆஃப் எம்ப்ளாயர் ஏதாவது படிச்சு ஒர்க்கிங்கில் இருந்தீங்க அப்படின்னா வந்து ஃபில் பண்ணிக்கங்க. அதுக்கடுத்து லாங்குவேஜஸ் நோன் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நான் போட்டிருக்கேன். ரீட் ரைட்டு ஸ்பீக் எல்லாமே தெரியும். வேலிடேட் your details அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா வந்து இங்கே வந்து கேட்டிருப்பாங்க, please select graduation or equivalent அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வந்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து இது பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? Do you have proficiency in computer? Yes அப்படின்னு கொடுத்துங்க. எதில் அப்படின்னா நீங்கள் என்னென்னா டுவெல்த்தில் அண்டு டிகிரியில் வந்து முடிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? H S C and B E in computer அப்படின்னு வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு மறுபடியும் வேலிடேட்னு வந்து கொடுத்து பாருங்கள். வேலிடேட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். அது வந்துருச்சு அப்படின்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இது வந்து வந்துடும். I confirm this my this is my photo வந்து வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணிக்கங்க, ஓகேங்களா? டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு தப்பாக இருந்தது அப்படின்னா பேக் போயிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வேறு ஏதாவது நீங்கள் வந்து எதாவது மாற்றிக்கிங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் I agree வந்து கொடுத்துருங்க. I agree கொடுத்துட்டு I confirm this is my signature அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துட்டு அடுத்து வந்து கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கொடுங்க, ஓகேங்களா? கரெக்டாக எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா ஓகே கொடுத்துருங்க. இது வந்து ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து உங்கள் லெஃப்ட் தம் இம்ப்ரெஷன் வந்து கேட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் வந்து கேட்டிருக்காங்க. அந்த ஹேண்ட் டிக்ள ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் வந்து என்ன அப்படின்னா இங்கே வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது ஒரு சிக்ஸ்த்து பேஜில் வந்து கேட்டிருந்தாங்க பாருங்கள். This text for the hand declare, ஓகேங்களா? இதில் நீங்கள் வந்து என்ன எழுதணும்னா ஐ டேஸுங்கிற இடத்துல உங்கள் நேம் எழுதிக்கிங்க. நேம் எழுதிட்டு hereby declare the that all the information submitted by me in the application form. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் வந்து அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து அதில் அப்லோடு பண்ணணும், ஓகேங்களா? இதை வந்து அப்லோடு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நேம் ஆஃப் the applicant அப்படிங்கிறது எழுதக்கூடாது, உங்கள் நேம் வந்து எழுதிக்கணும். அதை வந்து அப்ளை இது வந்து பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அது பண்ணிவிட்டு உங்களோட செக்யூரிட்டி கொஸ்டின் வந்து கொடுத்துருங்க. அது கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கடுத்து வந்து பேமெண்ட்டுக்கு போயிடும். பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுக்கான இது எல்லாமே வந்து முடிஞ்சிடும், ஓகேங்களா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து apply பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே. இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், thank you.